நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம், அதை பற்றிய விளம்பர பதிவு தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த விளம்பரத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா அனைத்து ஆசிரியர்களுக்கும் வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ இதை பொறுத்தவரை சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிக் எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த முதலாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், அதாவது பிஜி டீச்சர்ஸ். இதை பொறுத்தவரை சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிக்கில் 10 முதல் 12ஆம் வகுப்பு வரை எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதில் ஃப்ரெஷர்ஸ் ஆர் எக்ஸ்பீரியன்ஸராக இருக்கலாம். குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை முதுகலை மற்றும் கூடுதலாக பிஎட் தகுதி பெற்றிருக்க வேண்டும். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சம்பளத்தை பொறுத்தவரை குறைந்தது 10,000 முதல் அதிகபட்சம் 1,00,000 வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேஜி, யூஜி, பிஜி டீச்சர்ஸ், இதுவும் ஃப்ரெஷராக அல்லது எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கலாம். ஸோ இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா Tamil, English, maths, social science, Hindi. So இந்த பாடங்களுக்கு ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான சம்பளத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் 10,000 முதல் அதிகபட்சம் 50,000 வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஸ்பெஷல் டீச்சர்ஸ். ஸோ இதை பொறுத்தவரை yoga, Hindi, physical education, music, art and craft. So இதற்கான சம்பளத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் 10,000 முதல் அதிகபட்சம் 50,000 வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஸ்டடி டியூட்டர்ஸ் ஆர் வார்டன். இந்த பணியிடங்களை பொறுத்தவரை ஆண்கள் மற்றும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை any degree, BE for all subject. So பட்டதாரிகள் அனைவரும் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான சம்பளத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் 15 முதல் அதிகபட்சம் 40,000 ரூபாய் வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பொறுத்தவரை குட் இங்கிலீஷ் ஃப்ளூவன்சியாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஃப்ரீ போர்டிங் அண்ட் லோடிங் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை Tamil, English, mathematics, zoology, physics, chemistry, botany, biology, computer science, commerce, economics, accountancy, business mathematics, history and geography. So இந்த அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவை என்று இந்த விளம்பரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கல்வி தகுதியாக UG, PG with BEd and without BEd தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஃபைனல் இயர் எம்எட் படிக்கக்கூடியவர்கள், அதே போன்று ஃபைனல் இயர் பிஎட் படிக்கக்கூடியவர்களும் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியிடத்திற்கான நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் 5 ஜனவரி 2025 சண்டே, நேரம் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை. இந்த நேர்முகத் தேர்வு நடைபெறக்கூடிய இடம் Montfort Matric Higher Secondary School, Saint Thomas Mount, near Jothi theatre, Alandur metro, near Chennai. ஏதேனும் சந்தேகங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8248470862. மற்றொரு அலைபேசி எண் 8015343462. மற்றொரு அலைபேசி எண் 9442568675. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இதற்கான உங்களுடைய கல்வி தகுதி தொடர்பான அனைத்து விவரங்களும் அடங்கிய சுய விவரம், அதாவது பயோடேட்டாவை கையில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேர்முகத் தேர்வு நடைபெறும் நாள் 5 ஜனவரி 2025. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.